அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. மகர வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்ப வீட்டுக்கு வராரு. பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி அன்று உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆகுது. மிதுனம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு மூன்று வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா படாத பாடு பட்டிருப்பீங்க. பல சோதனைகள் வந்து நீங்கள் தாண்டி இப்போ சாதனையாளர்களாக வரப்போகிறீங்க. அதனால் மனசை விட்டுற வேணாம். நிறைய பேர் குடும்பத்தில் உள்ளவங்களே இழந்திருப்பீங்க. குடும்பத்துக்குள்ளே சில கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள், சண்டை வந்து பிரிவினை ஏற்பட்டிருக்கும். இப்போ ஒன்றா சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கவலைப்படாதீங்க. சொந்த பந்தங்கள்லாம் உங்களை வெறுத்து ஒதுக்கியிருக்கும். நீங்களும் விலகியிருப்பீங்க அவங்கக்கிட்ட இருந்து. ஏன்னா அவங்களுடைய குணங்களை பற்றி இப்போ தான் நீங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அதே மாதிரி பிரச்சனைகள், உங்களோட பேர் கெட்டு போகிறது, அவமானப்படுறது, அசிங்கப்படுறது எல்லாமே நீங்கள் வந்து கடந்துட்டீங்க. இந்த மூணு வருஷம் வந்து படாத பாடு பட்டுட்டீங்க. உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது, ரொம்ப கஷ்டப்படுறது, வேதனைப்படுறது. இந்த மூணு வருஷம் வந்து மிதுன ராசியே வந்து புரட்டி போட்டுருச்சுன்னு சொல்லலாம். ஒரு புயல், ஒரு சூறாவளி வந்து ஒரு பெரட்டிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். வாழ்க்கையே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கடந்த ஒரு மூணான் மூன்றாண்டு காலம் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க. என்னால் அதை புரிஞ்சிக்க முடியுது. இனி அந்த பிரச்சனைகள் கிடையாது. நீங்கள் இனிமேல் வாழ்கிற வாழ்கிற வாழ்க்கை அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனி ஃபுல்லாக விலகுது. ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்துக்கு வராரு சனி பகவான். அனைத்து விதமான பாக்கியங்களும் செல்வங்களும் சேரும். பேல் பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இழந்ததெல்லாம் நீங்கள் மீட்டு உங்களுக்கு வந்து ஒரு புது ஆளாக வரப்போகிறீங்க. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம், உங்கள் ஜாதக ஜனனகால ஜாதகத்தை எடுத்து உங்களுடைய என்ன தசா புத்தி போயிட்டுருக்கு, உங்களுக்கு சனி பகவான் ஃபேவரபுளாக இருக்காரா இல்லையா, எந்த இடத்துல இருக்காரு அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிறது நல்ல விஷயம். ஏன்னா அதை பார்த்தா மட்டும்தான் அந்த பலன்கள் வந்து முழுமையாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்குறதா இருந்தீங்கனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பார்த்து கொடுக்குறேன். இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து கஷ்டம் கஷ்டத்தை தவிர வேறு எதுவுமே அனுபவிக்கலைன்னு சொல்லலாம் அந்த கடந்த மூன்று வருஷமாக. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே தாண்டி வந்திருப்பீங்க. இனி அந்த பிரச்சனைகள் கிடையாது. நீங்கள் தைரியமாக இருங்க. உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்க போகுதுன்னு நினச்சிக்கோங்க. ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு சனி பகவான் தன் வீட்டுக்கு வரதுனால தந்தை வழியில் இருக்கிற சொத்து, தந்தைக்கிட்ட பேசாத இருக்கிறவங்க கூட இனி இனி பேச ஆரம்பிப்பீங்க. மனஸ்தாபங்களாக இருந்ததுன்னா நிறைய பேரை தாய் தந்தையை இழந்தவங்களும் இருந்திருப்பாங்க இந்த அஷ்டம சனியில். அவங்களுடைய சொத்து பத்துக்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே மீட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். ஒரு பிஸ்னஸில் ஒரு லீடிங் பிஸ்னஸ் மேனாக நீங்கள் வருவீங்க. தொழிலிருந்து வேலையிலேருந்து உங்களுக்கு வேலையில் அந்தளவுக்கு ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கும், வேலை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், வீடு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா வேலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் நிறையா இருக்குது உங்களோட ஃபீல்டில். அடுத்து டெவலப்மெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது கரெக்டான ரைட் டைம்னு சொல்லலாம். இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காலகட்டம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா சனி விலக ஆரம்பிச்சிட்டாரு, அஷ்டம சனிலேருந்து பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அதனால் இனி வந்து உங்களுக்கு பொற்காலன்னு சொல்லலாம். கவலையே பட தேவையில்லை. ஏன்னா அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினோராம் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபங்கள் அதிகரிக்கும் தொழிலில். மூத்த சகோதரஸ்தானத்தை குறிக்குது. அதனால் அவங்கள மட்டும் ஹெல்த் இஷ்யூஸ், ஹெல்த்து பாதிப்பெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மூத்த சகோதரஸ்தானத்துக்கு உங்களுடைய அண்ணன், அண் அக்கா அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சில உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் கவனி கவனிக்கணும். அதே மாதிரி மூன்றாம் இட தைரிய வீரி ஸ்தானம், நண்பர்களை நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்த வந்து சனி பகவான் டைரெக்டாக பார்க்கறதுனால ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொஞ்சம் பார்த்து கவனமாக பழகுங்க. ஏன்னா நிறையா விஷயத்தில் நீங்கள் ஏமாந்துருக்கலாம். இனி நீங்கள் ஏமாறக்கூடாது. வெற்றியை நோக்கி தான் பயணம் பண்ண போகிறீங்க இப்போது. ஏன்னா அந்த சந்தோஷத்தில் இறங்கி நீங்கள் எது எந்த விஷயமா இருந்தாலும் இறங்கி நீங்கள் ஜெயிச்சு காட்டக்கூடிய டைமுன்னு சொல்லலாம். சூப்பராக எந்த ஃபீல்டு போனாலும் சரி நீங்கள் சூப்பராக வின் பண்ணிட்டு தான் வெளியே வருவீங்க. ஆனால் பிளான் போடுறது பக்காவாக பிளான் போடுங்க. எதுவும் மைண்டில் வச்சுக்காதீங்க. தனியாக உட்காருங்க. இந்த பிஸ்னஸ் பண்ணால் கரெக்டாக இருக்குமா அப்படின்றது ஒரு தடவை நீங்களே யோசிங்க. யார்ட்டையும் ஆலோசனை கேட்க வேணாம். ஏன்னா இப்போ யாருமே வந்து உங்கள் நல்ல விஷயத்துக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருந்து கெடுத்து விட்டுட்டு போகிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. நீங்களே உட்காருங்க. ஏன்னா நீங்கள் நல்லா ப்ரில்லியண்ட்டான ஆளுங்க. மிதுனராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா புனர்பூசம், திருவாதிரை, மிருகசீஷம், இவங்க மூணு நட்சத்திரக்காரங்களுமே நல்ல ப்ரில்லியண்ட்டான ஆளுங்க. அதனால் நீங்களே உட்காந்து யோசித்து திங்க் பண்ணி அந்த செயலை வந்து எப்படி செய்யலாம், என்ன மாதிரி பண்ணால் நம்ம டெவலப்மெண்ட் இருக்கும் அப்படின்றது நீங்கள் தான் சிந்திக்கணும். நீங்கள் தான் உங்கள் விஷயத்தை வைக்கணும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொஞ்சம் கவனமாக பழகிறது நல்ல விஷயம். அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு உண்டான கடன் பிரச்சனைகள் எல்லா பிரச்சனையும் நிவர்த்தியாகி வெளியே வருவீங்க. அதனால் கவலையே பட தேவையில்ல. புதுசாக கடன் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த புது கடன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த தொழிலுக்கோசரம் உங்களோட முன்னேற்றத்துக்கோசரம் தான் வாங்க போகிறீங்க. அது ஈஸியாக வந்து கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். இருந்தாலும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சனி பகவான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்காரா, லக்னத்தில் இருக்காரா, இல்லை ஏழாம் இடத்துல இருக்காரா, சனி நம்மளை பார்க்குறாரா, எந்த பொசிஷனில் இருக்காரு சனி அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் தெளிவாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
ஆனால் கடந்த ஆண்டு ஒரு மூன்றாண்டு காலம் மாதிரி இந்த ஆண்டு இருக்காது. தைரியமாக நீங்கள் வெளியே வரலாம், ஜெயிக்கலாம், வெற்றி பெறலாம். வெற்றி நிச்சயம்னு சொல்லுவேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.